இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஒன் பாட் நூக்கல் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன் குக்கரில். இப்போ எண்ணெய் காய்ச்சது இதில் ஃபஸ்ட்டு நம்ம அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் தூளாக கட் பண்ண கருவேப்பிலையும் ஒரு மூணு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளி தான் இது, அதனால மூணு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் எல்லாம் ஒன்றா மேஷ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. இப்போ இது கூட தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இதை. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் நூக்கல் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வெறும் நூக்கல் மட்டும் போட்டு கூட செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு கூட கொஞ்சம் கத்திரிக்காய் முருங்கைக்காவும் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூடயே இதை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல். இப்போ நெக்ஸ்ட் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் இது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட காஷ்மீரி மிளகாத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கலருக்காக. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவும் இது கூட நல்லா வதக்கிடணும். இப்போ மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைக்கணும், அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சா தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
உப்பு காரெல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இந்த மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சா நம்மளுக்கு சூப்பரான ஒரு நூக்கல் குழம்பு வந்து ரெடி. ஒரு விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, ஃபுல்லாக ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை பாருங்கள், அது சூப்பராக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆச்சுன்னா திக்காகும் உங்களுக்கு. இது வந்து ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கு தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanjai kitchen galatta வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.